வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வந்தாதான்ப்பா வெளியில என்னென்ன நடக்குதுன்னே தெரிய வருது. நம்ம வாழ்க்கை தான் கஷ்டமா போகுதுன்னு பார்த்தா ஊர்ல பல மக்களோட வாழ்க்கையும் அப்படிதான் கஷ்டமா போயிட்டு இருக்கு போல. அவங்க வாழ்க்கையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது என் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணுது. சூர்யாவோட கதையை கேட்டதுல இருந்து மனசே கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா அவனுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணியே ஆகணும். வாழ்க்கையே இப்படி ஓடிருமோன்னு ரொம்ப பயமால இருக்கு. பூமாரிய வேற எப்படி வச்சு காப்பாத்த போறேனே தெரியல. கடவுள் இருக்கான், அவன் பாத்துக்குவான். என் பூமாரிக்காகவாச்சும் கண்டிப்பா ஒரு நல்ல வேலையில சேர்ந்து அவளுக்கு பிடிச்சதெல்லாம் நான் வாங்கி தருவேன். யார்கிட்டயுமே பூமாரி உன் ஹஸ்பண்ட் ஒரு வெட்டு வெட்டுன்னு சொல்ற மாதிரி நான் நடந்துக்கவே மாட்டேன். அவளுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஹஸ்பண்டா இருப்பேன்.
பாத்தியா? என்னதுமா? என்னதுமா? எப்ப கறி வாங்க போனவ இன்னும் ஆளை காணோம். அம்மா போயிட்டு வாங்கிட்டு வரவேணாமாம்மா, என்னம்மா அவசரப்படுறீங்க? என்னத்த அவசரப்பட்டாங்க? எப்போ போனா தெரியுமா? இந்நேரம் அவ வாங்கிட்டு வந்து நம்மளாம் சாப்பிட்டு முடிச்சு மல்லாக்க படுத்து தூங்கி இருக்கணும். ஆனா உன் மருமவ இன்னும் கறியவே வாங்கிட்டு வரல. அம்மா அவ பொறுமையா வாங்கிட்டு வருவாம்மா, ஏம்மா இவ்வளோ அவசரப்படுறீங்க? ஆமா நல்லா அவசரப்பட்டாங்க. ஒரு வயசான ஒருத்தி வீட்டில் இருக்காளே, அவளுக்கு வீட்டில் போய் சட்டு புட்டுன்னு சமையல் பண்ணி கொடுப்போம், அதெல்லாம் கிடையாது. நான் இன்னும் மாத்திரை வேற போடல. நான் என் வீட்டில் இருந்திருந்தனாவே கரெக்டாக 2 மணிக்கு மாத்திரை போட்டிருப்பேன். இங்கே 2:30 ஆயிடுச்சு, இன்னும் சமையலே நடக்கல. நான் அதுக்கு தான் சொன்னேன், வேற ஏதாவது நான் சமைச்சு தரேன், நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். நீங்கள் தான் கேட்கவே இல்லை. ஆமாண்டி, எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டு செய், அப்புறம் மருமகளுக்கு எதுக்கு? பேருக்கு தான் வீட்டில் மூத்த மருமவன் இளைய மருமவன் 2 பேர், ரெண்டும் ஒன்றுத்துக்கு ஆகாதுங்க. இதுக்கு தான் அந்த காலத்துலேயே சொன்னாங்க, ஒரே வீட்டில் 2 பொண்ணை எடுக்கக்கூடாதுன்னு. எடுத்தா இப்படிதான் 2 பேரும் சேர்ந்து ஓப்பி அடிப்பாளுங்க. அம்மா 2 பேரும் சின்ன பிள்ளைங்கம்மா. ஆமாண்டி சின்ன பிள்ளைங்க தான், தூக்கி மடியில் வச்சு கொஞ்சு. சின்ன பிள்ளைங்களாமே சின்ன பிள்ளைங்க. பூமாரி வேற எங்கே போனான்னு தெரியலையே. எங்கள் அம்மா வேற இப்படி புலம்பிட்டு இருக்காங்க, எதுக்கு தான் ஊருக்கு வந்தாங்கன்னு தெரியலையே. ஐயோ.
பர்ஸில் ஒரு ரூபா காசு கூட இல்லை, என்ன பண்ண போறேன்னு தெரியல. கடவுளே, எப்படியாச்சும் இந்த வேலை மட்டும் எனக்கு கிடைச்சிடணும். எவ்வளோ நாளைக்கு தான் நானே என் அண்ணனோட காசுலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறது. எனக்கே ஒரே அசிங்கமா இருக்கு. நானா இருந்த வரைக்கும் அவன்கிட்ட காசு வாங்கி சந்தோஷமா செலவழிச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ பூமாரி என் கூட இருக்கானும் போது அவன் காசை வாங்கி செலவழிக்கிறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. இந்த வேலை மட்டும் கண்டிப்பா கிடைச்சிடணும் கடவுளே, ப்ளீஸ்.
சஞ்சய்
வா பூமாரி, எங்க போயிட்டு வர?
இதோ கறி வாங்க தான் போயிட்டு வரேன்.
என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்? திடீர்னு கறி எடுத்திருக்காங்க. எப்பயுமே இந்த நாளுக்கு நம்ம வீட்டுல கறி எடுக்க மாட்டாங்களே.
அது ஒன்றும் இல்லை, உங்க பாட்டி வந்திருக்காங்க.
எந்த பாட்டி?
உன் அம்மம்மாடா.
என்னதான் அம்மம்மா வந்திருக்காங்களா? சொல்லவே இல்லை என்கிட்ட யாருமே காலையில.
திடீர் சர்ப்ரைஸ் ஆமா.
ஓ my God, jolly தான்.
எது ஜாலியா?
ஆமா பூமாரி, என் அம்மம்மானா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப பாசமா இருப்பாங்க தெரியுமா? எவ்வளோ நாள் இருக்க போறாங்களா?
10 நாள்.
10 நாள் தான் இருக்க போறாங்களா? அந்த 10 நாள் ஃபுல்லாக ஜாலியா இருக்க போகுது.
உனக்கு ஜாலி, நாங்கெல்லாம் காலி. சரி அதை விட நீ என்ன வெளியே நின்னுகிட்டு இருக்க?
அட நானும் இப்பதாண்டி வந்தேன்.
சரிடா, ஒர்க் என்னாச்சு?
நல்லா பண்ணியிருக்கேன். சரிவா உள்ள போய் பேசுவோம்.
ஓகே.
ஏய் இரு, காலையில குளிச்சியா நீ?
ஏய், என்னை பார்த்தா என்ன குளிக்காத பாண்ட மாதிரி தெரியுதா?
இல்ல பூமாரி, சீரியஸா தான் கேக்குறேன். காலையில குளிச்சியா இல்லையா?
எப்பா டேய், குளிச்சிட்டேன்டா. குளிச்சிட்டு தான் புது ட்ரெஸ் மாத்திருக்கேன், தெரியலையா?
அப்படியே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்குது உன் மேல.
என்னது என் மேல பேக் ஸ்மெல் அடிக்குதா? சீச்சி, என் மேல அடிக்கல, இந்த சிக்கன் தான் அடிக்குது.
என்னடி சிக்கன்ல இருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்குமா? எங்க அந்த சிக்கனை கொஞ்சம் கொடு.
இந்தா.
ஐயோ, என்ன கர்மண்டி இது, இப்படி நாறுது?
நாட்டுக்கோழிடா, அதான் இந்த மாதிரி ஸ்மெல் அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
உன் மூக்குல வசமா வச்சு தேக்க நாட்டுக்கோழியில இந்த மாதிரி ஸ்மெல் அடிக்காதுடி பைத்தியக்காரி.
நான் நினைச்சேன் நாட்டுக்கோழினாலதான் இப்படி ஸ்மெல் அடிக்குதுன்னு. அப்புறம் ஏன்டா இது இப்படி ஸ்மெல் அடிக்குது?
என்ன கேட்டா அடியே பைத்தியம், கெட்டு போன சிக்கனை வாங்கிட்டு வந்திருக்க.
என்னது கெட்டு போன சிக்கனா?
ஆமாண்டி, நல்ல கோழிக்கும் கெட்டு போன கோழிக்கும் கூடமா உனக்கு வித்தியாசம் தெரியாது. ஐயோ எப்படி நாறுது, எப்படி ரோட்ல எடுத்துட்டு வந்த?
நான் ரோட்ல இருந்து வரும்போது எல்லாருமே என்ன ஒரு மாதிரி வினோதமா பார்த்தாங்க. அப்பயே நினைச்சேன் ஏன்டா எல்லாரும் இப்படி பாக்குறாங்க அப்படின்னு.
நினைச்சிய கொஞ்சமாவது புத்தி யூஸ் பண்ணியா? சின்ன குழந்தைக்கு கூட மோந்து பார்த்தா இது கெட்டு போயிருக்குன்னு தெரியும். நீங்க எப்படி வாங்கிட்டு வந்த கிறுக்கி? எந்த கடையில வாங்கின?
பஸ் ஸ்டாப் பக்கத்துல ஒரு கடையில வாங்கினேன்.
போய் கொடுத்துட்டு வேற சிக்கன் மாத்திட்டு வா போ.
அவ்வளோ தூரம் தனியா போகணும், திரும்பி எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க, கூட வாயேன்.
உன்னை வச்சுக்கிட்டு வா.
செல்லக்குட்டி வாட போலாம்.
நீ இந்த கெட்டு போன சிக்கனை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு எங்க பாட்டிக்கு தெரிஞ்சிருந்தது, உன்னை குழி தோண்டி இங்கே புதைச்சிருப்பாங்க.
அதான் கரெக்டா வந்து என் தேவதை என்னை காப்பாத்திட்டியே, அதனால தான் நீ எப்பயுமே எனக்கு கியூட் ஏஞ்சல்.
ஐஸ் வச்சது போதும், மத்தியான டைம் சாப்பிட்றதுக்கு கடையை மூடிட்டு போயிட போறானுங்க. முதல்ல போவோம் வா.
ஓகே.
என் தங்கமா நான் மனசை விட்டுட்டு அவன் கூட போனியே, என் செல்லமா நான் மனசை விட்டுட்டு அவன் கூட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே. சீச்சி குமரி ஒரு சீ, சீச்சி குமரி ஒரு சீ, சீச்சி குமரி ஒரு சீ, சீச்சி குமரி ஒரு சீ.
தம்பி தம்பி இந்தாப்பா தம்பி.
சீச்சி.
எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு போலீஸ் ஆபீசரை பார்த்து சீச்சின்ப.
ஐயோ அண்ணே இல்லைண்ணே, பாட்டு பாடிட்டு இருந்தேனே, சீச்சின்னு ஒரு பாட்டு.
என்ன கரும அளவோ இந்த காலத்துல பாட்டை பாரு, சீச்சி நோச்சின்னு. இந்தாயா ஒரு 2 கிலோ கறி கொடு.
ஐயோ கறி கேட்குறாரே, 2 கிலோ கறிக்கு நான் எங்கே போவேன்? இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. அண்ணே ஓனர் சாப்பிட போயிருக்காங்க, வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், அப்புறம் வரீங்களா?
என்னது அரை மணி நேரம் ஆகுமா? ஏன் ஓனர் தான் வந்து வெட்டி கொடுப்பாராமா? நீ என்னத்துக்கு இருக்க கடையில? நீ வெட்டி கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிருவியா?
அதுக்கு இல்லை.
எதுக்கு இல்ல? இப்பதானே சொன்னேன் நான் ஒரு போலீஸ் ஆபீசர்னு. போலீஸ் ஆபீசருக்கே கறி இல்லைன்னு சொல்லிட்டியா நீ?
ஏ முகேஷ், என்னடா நடக்குதுங்க? அட சார் வாங்க சார், என்ன கடப்பக்கம் ஆளையே காணோம்.
ரொம்ப பிஸியா இருந்தேன், அதான் வர முடியல.
அப்பாடா ஓனர் தெய்வமா வந்து காப்பாத்தினாரு.
என்ன சார் பையனை வேலையை வச்சிருக்கீங்க? வேலை பார்க்குற நேரத்தில் பாட்டு பாடிட்டு உட்காந்துருக்கான், கறியை கேட்டால் வெட்ட தெரியாதுங்கிறான்.
என்னது வெட்ட தெரியாது நானா? நீங்க இருங்க சார், நான் உங்களுக்கு வெட்டி எடுத்துட்டு வரேன்.
அண்ணே.
இரு, உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
ஐயோ இந்த ஆள் என்ன போட்டு விட்டாரு, இப்போ நமக்கு சங்கு தான்.
இந்தாங்க சார், அடிக்கடிக்கு கடை பக்கம் வாங்க.
முதல்ல இந்த ஆளை வேலையை விட்டு தூக்குயா, சும்மா வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்கான்.
தூக்கிடுறேன் சார், அது அடுத்த வேலை அதுதான்.
எவ்வளோ ஆச்சு?
அட நமக்குள்ள என்ன சார், எடுத்துட்டு போங்க சார்.
அப்புறம் நான் யாருன்னு வேண்ட சொல்லி வை, ஓவரா வாயாடிக்கிட்டு இருக்கான். சின்ன பையனாச்சுன்னு போனா போதுன்னு விட்டுட்டு போறேன்.
ஓகே சார், பத்திரமா போயிட்டு வாங்க. அடிக்கடி கடை பக்கம் வாங்க, சரிங்களா?
ம்.
ஏண்டா உனக்கு கடையை பார்த்துக்கறான்னு சொன்னா பொம்பிழ்த்து விடுறியா நீ?
இல்லை ஓனர், அதெல்லாம் எதுவும் இல்லை ஓனர்.
வர கஸ்டமர்லாம் கரெக்டா பாத்துக்கிறேன்னு சொன்னதானே நீ? இப்போ என்னடா நடக்குதுங்க?
ஓனர் அது வந்து
என்னடா வந்து போயின்னு?
ஐயோ ஓனர் அடிக்காதீங்க ஓனர், ஓனர் அடிக்காதீங்க ஓனர், தெரியாம பண்ணிட்டேன் ஓனர், அடிக்காதீங்க ஓனர், ப்ளீஸ் ஓனர்.
உன்னெல்லாம் கடைக்கு சேர்த்தால என் புத்தியை நான் செருப்பாலே அடிக்கணும்.
இந்த கடையிலையா பூமாரி வாங்கின?
ஆமா சஞ்சய், அந்த பையன்கிட்ட தான் வாங்கினேன், அவன் தான் கொடுத்தான்.
சரி சரி.
உன்னை வேலைக்கு சேர்த்ததுக்கும் ஒரு மாடை இல்லை ஒரு நாயை வேலைக்கு சேர்த்துருக்கலாம். காவலாவது காத்துட்டு இருந்திருக்கும். ரெண்டு கறி துண்டை போட்டிருந்தா.
எக்ஸ்கியூஸ் மீ அண்ணே, அண்ணே அண்ணே, காதுல வாங்குறாங்களா பாத்தியா? இந்த கடையிலே வந்து கறி வாங்கினேன், ஒன்னும் சொல்லணும்.
பக்கத்துல எந்த கடையும் இல்லடா, அதனால தான் இந்த கடைக்கு வந்தேன். இனிமேட்டு ஜென்மத்துக்கு இந்த கடைக்கு வரமாட்டேன்டா.
அண்ணே கஸ்டமர்ண்ணே.
ஆ சார் வாங்க சார், வாங்க சார்.
என்ன சார் கறி வேணும்? ஆட்டுக்கறி, கோழிக்கறியா? நம்ம கறியில எல்லா கறியும் நல்லா இருக்கும் சார்.
ஆமா, அதான் பார்த்தோமே நல்லா இருக்கிறத. இது உங்க கடைக்கறி தானே?
எங்க காமிங்க. சீ, என்ன சார் இந்த நாத்தம் அடிக்குது? நாங்க இந்த மாதிரி கறியெல்லாம் கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கறதே இல்லை. ரொம்ப சுத்தமான கறியா, சுத்த புத்தமா வெட்டின கறியா தான் நாங்க கஸ்டமருக்கு கொடுக்குறோம். எந்த கடையில சார் வாங்கிட்டு வந்தீங்க? அந்த கடையில முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
அண்ணே, நல்லா கண்ணு திறந்து பாருங்க, உங்க கடையில தான் வாங்கிட்டு போனாங்க. பாருங்க, உங்க கடை பேர் கூட போட்டிருக்கு.
என்னது, என் கடை பேர் போட்டிருக்கா? இருங்க மேடம் பாக்குறேன். ஐயோ, இந்த கறியா? இந்த கறி யார் உங்களுக்கு கொடுத்தது? இதுவும் உன் வேலை தானா?
அண்ணே, எனக்கு கறி வெட்ட தெரியலண்ணே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த கறி பேக்கெட் போட்டு இருந்துச்சு, நல்ல கறியாக இருக்கும்னு நினச்சி எடுத்து கொடுத்துட்டேண்ணே.
ஏண்டா போன நாத்தம் அடிக்குது, இது கூட மாட உனக்கு தெரியல?
தெரியாமல் கொடுத்துட்டேண்ணே.
கஸ்டமர் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. இரு, உனக்கு இருக்கும், நான் வந்து கவனிச்சுக்கிறேன். சாரி சார், தயவு பண்ணி எங்களை மன்னிச்சுக்கோங்க. பையன் கடைக்கு புதுசு, அதான் மாத்தி கோழியை வெட்டி கொடுத்துட்டான். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் புதுசா வெட்டி உங்களுக்கு தரேன் சார்.
என்ன அசால்ட்டா பழைய கறியை மாத்தி கொடுத்துட்டான்னு சொல்றீங்க? இது நாங்க எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிட்டு இருந்தோம்னா ஹியூமன் ரைட்ஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி உங்க கடையை சீல் வைக்க சொல்லணும் முதல்ல, கெட்டு போன கறியெல்லாம் விற்கிறீங்கன்னு சொல்லி.
ஐயோ சார், தயவு செய்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க சார். இந்த கடையை நம்பிதான் என் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. புள்ள குட்டிக்காரன் வேற சார். தயவு செய்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க சார். நான் உங்களுக்கு வேற கறியை தந்துடுறேன் சார். இல்லைன்னா காசு கூட ரிட்டர்ன் தந்துடுறேன் சார்.
உங்க கடை கறியே வேணாம், காசை முதல்ல ரிட்டர்ன் கொடுங்க.
இந்தாங்க சார், தயவு செய்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துடாதீங்க சார்.
என்ன கடையை நடத்துறாங்களோ, ஒரு கடை நடத்த துப்பு இருக்கா? வா பூமாரி போவோம்.
ஐயோ செத்த சேகர, பேசாம இந்த டேபிள் கடையில் ஒளிஞ்சுக்குவோம்.
எங்க இவன்? இவனை எங்க போனா? எங்க போனா? கீழே தான் இருக்கியா? எந்திரா.
வேணாம்.
இப்ப நீ மேல வரியா இல்ல நான் கீழே வரட்டா? எந்திரா.
அண்ணன் தெரியாம பண்ணிட்டேன்னு.
கொஞ்ச நேரத்துல அந்த போலீஸ் கிட்ட அடி வாங்க விட்டுருப்ப, இன்னும் கொஞ்ச நேரத்துல கம்பி என்ன விட்டுருப்ப. உன்னெல்லாம்.
அம்மா போதும் போதும், வலிக்குது வலிக்குது, விட்டுருங்க விட்டுருங்க. இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன். தயவு செய்து விட்டுருங்க, போய் சொல்ல மாட்டேன், விட்டுருங்க விட்டுருங்க, ப்ளீஸ் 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 ப்ளீஸ், விட்டுருங்க விட்டுருங்க.